கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான அட்டகாசமான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு உண்மையாகவே நல்லாவே இருக்குங்க. அப்படியே வருஷ வரிசையாக இப்படிலாம் சீன் வச்சு நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு தான் சொல்லணும். அப்படியே ஹார்ட் மெல்ட்டிங் ஆகுது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பாக்கி அவங்க சொல்கிறாங்க, இப்படியே நம்ம ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்திக்கும் கவலைப்பட்டு உட்காந்துட்டு இருந்தால் எப்படி, நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கணும்ல. மதினி என்ன ஆசைப்பட்டுச்சு, ரத்னாவோட கல்யாணம் நல்லபடியாக முடியணும், அவன் நல்லபடியாக வாழணும் தானே ஆசைப்பட்டுச்சு. அந்த ரத்னாவை வீட்டிலே வச்சுக்கிட்டு இருந்தா சரியா? கூடி சீக்கிரம் கொண்டு போய் அவங்க வீட்டில் ஒப்படைக்க வேணாமா? இனிமேல் அவள் இருக்கிற இடம் இது கிடையாது, மாப்பிள்ளை வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல ரத்னா வந்துட்டு இல்லை நான் அப்போலாம் வந்துட்டு வேகமாக போக மாட்டேன், கொஞ்ச நாள் கழிச்சு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாருமா ரத்னா, முன்ன மாதிரி நீ ஒன்றும் இந்த வீட்டு பொண்ணு கிடையாது, அந்த வீட்டோட மருமகளாயிட்ட. அது மட்டும் இல்லாமல் வெங்கடேசை பற்றி யோசித்து பாரேன் அப்படின்ற மாதிரி சொன்னதும் பரணி சண்முகம் எல்லாருமே பேசுகிறாங்க. ஆமாம் ரத்னா நீ அங்கே போயிடு அப்படின்ற மாதிரி சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு அடுத்த சீனில் ரத்னாவை கொண்டு போய் வெங்கடேஷ் அவங்க வீட்டில் ஒப்படைக்கிறாங்க. ரத்னா பார்த்து நடந்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு பரணி பாக்கி அவங்க எல்லாருமே வந்துட்டு ரத்னாக்கு ஆறுதலாக வார்த்தைகள் சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே ரத்னாவை பார்த்த மணிக்கே கிளம்ப ரத்னா நின்று அழுதுகிட்டே இருக்காங்க. வெங்கடேஷ் வந்துட்டு அழுகாத அப்படின்ற மாதிரி வந்துட்டு கொஞ்சம் சப்போர்ட்டாகவே இருக்கார். அடுத்த சைடு வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு சண்முகம் அவங்க தானே எல்லாமே ஃபேமிலியாக ஃபங்க்ஷனில் ஏற்பாடெலாம் பண்ணுவாங்க. இப்போ வந்துட்டு ரத்னா வேறு ஃபேமிலிக்கு போயிட்டாங்க இல்லையா, அங்கே வந்துட்டு அவங்களுக்கு மேரேஜ் ஆச்சுல, அந்த திருமண வரவேற்பு விழா வந்துட்டு நடக்குது. ஒரு பக்கம் வந்துட்டு ரத்னாவை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, அங்கே ஃபங்க்ஷன் ஏற்பாடெலாம் பார்த்துக்கிட்டு இருக்க. இந்த திக்கம் சூடாமணி அவங்களுக்கு அந்த காரியம் பண்ணுவாங்க இல்லையா, பூஜைலாம் பண்ணுவாங்களா, அந்த இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது சண்முகம் தங்கச்சிமாருங்கன்னு எல்லாருமே வந்துட்டு மாற்றி மாற்றி அந்த வெ விளக்கு திரி இருக்குல்ல அதை வந்துட்டு ஏற்ற பார்க்குறாங்க. ஆனால் விளக்குல வந்துட்டு நெருப்பு அணைஞ்சு அணைஞ்சு போயிடுது. என்னடா இது பெரிய அபசகுணமாக இருக்குது, அம்மா என்னதான் நீ நினைக்கிற, என்னதான் வேணும் உனக்கு, ஏதாவது குறை வச்சிட்டமா நீங்கள் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதே சமயத்தில் ரத்னாக்கு அங்கே மேக்கப்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜுவல்ஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது ரத்னா வந்துட்டு இங்கே தான் கால் பண்ணுறாங்க தங்கச்சிங்களுக்கு. என்னடி எல்லா சடங்கும் முடிஞ்சிருச்சா, பூஜைலாம் பண்ணிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லடி நாங்கள் என்ன தான் வந்துட்டு விளக்கு ஏற்றுனாலும் அணைஞ்சு அணைஞ்சு போயிடுது, நீ வந்து ஏற்றுனா தான் எரியும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவள்கள் சொல்ல, உடனே நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா அங்கேருந்து புறப்பட்டு வந்து ரத்னா வந்துட்டு விளக்கு ஏற்றுறாங்க. அதை வந்துட்டு சூடாமணி அவங்க ஏற்றுக்கிறாங்க. பயங்கரமாக நல்ல பிரகாசமாக எரியுது. அதை பார்த்தது தான் வந்துட்டு சண்முகம் அவங்களுக்கு சந்தோஷமாயிடுது. அப்போ இவ்வளோ நேரம் வந்துட்டு நீ ரத்னாவை தான் கா காத்துட்டு இருந்தியாம்மா, அவளுக்காண்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அம்மா நீ எங்கே அம்மா அந்த சாங் வந்துட்டு போட பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகிற மாதிரி வந்துட்டு காமிச்சிட்ருக்காங்க. சண்முகமும் விளக்கெரிஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. அடுத்த சைடு வெங்கடேஷ் அவங்க வீட்டில் தான் காமிச்சிட்ருக்காங்க. ஆமாம் எங்கே பொண்ணை காணோம் அப்படின்ற மாதிரி கேட்க, அவள் இந்த மாதிரி அவங்க அண்ணன் வீட்டுக்கு போயிட்டான்னு தெரிஞ்சதும் எல்லாரும் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இப்போ எப்போ வருவான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து வெங்கடேஷ் சொல்ல, போடா போ, அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவன் பொண்டாட்டி காலில் விழுந்து வாமா ராசாத்தி நம்ம ஃபங்க்ஷன் வச்சுருக்கோன்னு காலில் விழுந்து கூப்பிட்டு வாப்போ அப்படின்ற மாதிரி சொல்ல வெங்கடேஷ் வந்துட்டு பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இனிமேல் வந்துட்டு ரத்னா அங்கே இருக்கிற ப்ராப்ளத்தை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.